வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி சிம்பிளான ரவா கிச்சடி தான் பார்க்க போகிறோம். காய்கள் எதுவும் இல்லைன்னா சிம்பிளான ரவா கிச்சடி இந்த மாதிரி செய்து பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் செய்யலாம், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும் அந்த ரவா கிச்சடி. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம ரவையை வறுத்து எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவு ரவை போட்டிருக்கேன். இந்த கப்போட அளவு வந்து 250 கிராம். இந்த கப்போட அளவு நான் ஒரு கப் அளவு போட்டிருக்கேன். நான் நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு ரவையை நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வாசனை வந்து பொன்னிறமாக வரும் பாருங்களேன், அந்த அளவுக்கு ரவையை வறுத்துக்கலாம் நம்ம. பாருங்கள், ரவையை நல்லா வறுத்துட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி வறுத்துக்குங்க. இப்போ ரவை நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ இந்த ரவையெல்லாம் எடுத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த கிச்சடிக்கு தேவையான வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயமாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் ஒரு சின்ன சின்னதாக ஒரு 4 மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க பச்சை மிளகாய். இப்போ ஸ்டவ்வில் கடாயை காய வச்சுக்கலாம். நம்ம கடாயை நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. நெய் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நெய் வந்து ஆப்ஷன் தான், ஆனால் கிச்சடிக்கெலாம் நெய் போட்டிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு கிச்சடி. ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். லவங்கம் வந்து 3 எடுத்துருக்கிறேன் நான். ஒரே ஒரு பிரிஞ்சி இலை ஒரு சின்ன துண்டு எடுத்துருக்கேன் பிரிஞ்சி இலை. ஒரே ஒரு பட்டை. இது நல்லா பொரியட்டும். அந்த நெய்யில் நல்லா பொரியணும். பட்டை லவங்கம் பிரிஞ்சி இலை நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சதும் இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம் நம்ம. வெங்காயம் நல்லா வதக்கிக்குங்க. வெங்காயம் வதங்கும் போதே நம்ம கருவேப்பிலெலாம் போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை எடுத்து போட்டுக்கலாம். நான் கருவேப்பிலை ஒரு கொத்தளவு எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இப்போ பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. இப்போ வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். ரொம்ப சுருங்கெல்லாம் வதங்க தேவையில்ல. ஒரு கண்ணாடி பதம் அளவு ஒண்டி வதங்கினா போதும் உங்களுக்கு. ரொம்ப கலர் மாறுற அளவுக்கு வதங்க தேவையில்ல. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம்.
இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி எடுத்து போட்டுக்கலாம். நான் ஒரு கப்பு தான் ரவை எடுத்து வச்சுருக்கிறேன், அதனால அதுக்கு கம்மியாக வெங்காயம் தக்காளி போடுறேன். நீங்கள் நிறையா எடுத்து வச்சிங்கன்னா நீங்கள் நிறையா போட்டுக்கலாம் வெங்காயம் தக்காளி. இப்போ ஒரு 10 முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு வந்து ஆப்ஷன் தான், போடலாம், போடாக்கட்டி விட்டுடலாம். ஆனால் கிச்சடிக்கு முந்திரி பருப்பு போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் இப்போ லவங்கம்லாம் தாளிக்கிறேன் பாருங்களா, பட்டை லவங்கம் தாளிக்கும் போதே முந்திரி பருப்பு போட்டுருங்க. நான் மறந்துட்டேன், அதனால் இப்போ போடுறேன் நான். நீங்கள் பட்டை லவங்கம் போடும்போதே முந்திரி பருப்பு போட்டுடுங்க. இப்போ நம்ம ஒரு கப்பு அளவு ரவை எடுத்துருக்கோம் பாருங்களேன். அதிலே வந்து அந்த கப்பு அளவுலேயே 3 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம ஒரு கப்பு ரவைக்கு 3 கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. பாருங்கள், 3 கப்பு ஊற்றிருக்கேன் பாருங்கள். கரெக்டாக இருக்கும், இதுக்கு மேலே வேண்டாம். உப்பு போட்டுக்கலாம். உப்பு ஒரு 1.5 ஸ்பூன் அளவு நான் கல் உப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. தண்ணி நல்லா கொதி வரட்டும். இப்போ கொத்தமல்லி தழை கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சுடுங்க. ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சுட்டு இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கோம் பாருங்களேன் ரவை, அதை எடுத்து கொட்டிக்கிட்டே கிளறுங்க. அப்படியே கொட்டிடாதீங்க, அப்படியே கட்டி தட்டிடும் உங்களுக்கு. இப்படி லைட்டாக கொட்டிக்கினே அப்படியே கிளறுனீங்கன்னா உங்களுக்கு வந்து கட்டி தட்டாது உங்களுக்கு. இந்த மாதிரி கிளறிக்குங்க. இப்போ நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். நல்லா சிம்மில் வச்சுருங்க. ஸ்டவ்வை வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் ஆனதை மறுபடியும் கிளறிக்குங்க. கிளறி கொடுத்துட்டு மறுபடியும் தட்டு போட்டு மூடி ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். பாருங்கள், நான் மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் நான் வேக வச்சுருக்கேன். இப்போ வந்து கிச்சடி ரெடி ஆகிடுச்சு உங்களுக்கு. உங்களுக்கு நல்லா கொஞ்சம் குழையா வேணும்னா ஒரு 3.5 கப்பு தண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் குழைய தேவையில்லை, அதனால் கம்மியாக 3 கப்பு தண்ணி வச்சுருக்கிறேன் நான். இப்போ கொத்தமல்லி தழை மேலே தூவி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், கிச்சடி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளான கிச்சடி, சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே மாதிரி நம்ம உப்புமாலாம் செஞ்சு சாப்பிட்றதோட இந்த மாதிரி சிம்பிளான கிச்சடி செஞ்சு சட்னி அரைச்சி வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கிச்சடிக்கு சட்னி நல்லாயிருக்கும். இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளான கிச்சடி, நல்லா டேஸ்டியாக இருக்கும். அந்த கிச்சடி செய்கிறத ரொம்ப ஈஸியாக செஞ்சுட்டோம் பாருங்கள்.
இதுக்கு வந்து சட்னி உடச்சக்கடலை சட்னி அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் சட்னி அரைச்சி வச்சுருக்கிறேன் நான். தேங்காய் சட்னி நிறையா தடவை ரெசிபி போட்டிருக்கேன் நான். நீங்கள் ரொம்ப டேஸ்டியான கிச்சடி. நல்லா இந்த சட்னியில் தொட்டு இந்த கிச்சடி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இதேமாரி நீங்களும் செய்து பாருங்கள். இதோட அளவுலாம் நான் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இதே அளவோடு நீங்களும் செய்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ண மறக்காதீங்க. வணக்கம்.